ஹலோ மக்களே, இந்த எஃப்ஜேவோட வாய் கொஞ்சம் கூட அடங்காது போல். இப்போது நேற்றுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வச்சு செஞ்சு விட்டு போனாப்புல, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். முந்தா நேற்றுக்கு கையை வெட்டுருவேன் அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப அஃபென்சிவான வார்த்தை அப்படின்னு சொல்லி கடுமையாக எச்சரித்தார். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறிய பேச்சுக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுக்கிட்டே வந்திருக்காரு. நிலாவை பார்த்து நாய் குறைச்சா என்ன இருக்குது, உன் பாட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நாய் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்களை வந்து சொல்கிறாரு. அது மட்டுமா யூஸ் பண்ணார், இன்னும் எத்தனையோ வார்த்தைகளை விட்டுக்கிட்டே வந்திருக்காரு. இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் அவர்களுக்கும் FJ அவர்களுக்கும் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. திவாகருக்கும் ரம்யாவுக்கும் தான் பிரச்சனை. இதுக்கு இடையில உள்ளது வந்து கையை தூக்கணும்னா கையை வெட்டிடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. அது இருக்கிறதுலே மோசமான அஃபென்சிவான வார்த்தைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வார்த்தைகள் மட்டும் தான் யூஸ் பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டுமே கிடையாது, இன்னும் எத்தனையோ வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இங்கிலீஷில் வந்து கெட்ட வார்த்தைகள் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை எவ்வளோ தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இன்னும் கூட சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு வந்து பேசுறது, இஷ்டத்துக்கு வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. இன்றைக்கி காலையில் வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கும் பிக் பாஸ் ஹவுஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளாஸ் ஆயிடுச்சு. கிளாஸ் மீன்ஸ் இப்போ பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும் இல்லை சாப்பிடணும் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எல்லாருமே வெளியே வந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து சமையலே தொடங்க முடியும், சாப்பிடவும் முடியும். ஸோ அதுக்கு வந்து பிக் பாஸ் ஹவுஸார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க என்ன இவ்வளோ நேரமாகி எல்லாமே இருக்காங்களே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் கடுப்பேற்றுற மாதிரி சில பல விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் செம்ம காண்டா வராங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்களும் அவங்களும் பதிலடி தர்ற மாதிரி இருந்து டான்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வெளியே வராமல் அமைதியாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்து ரம்யா வந்து மயக்க போட்டு விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வெளியே வந்துட்டாங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்களும். சரி ஓகே, ரம்யா வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, காரணம் வந்து சாப்பிடாம இருக்கிறது தான். அதனால் வந்து அரோரா மட்டும்தான் உள்ளே இருந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்கன்னு வச்சுப்போமே. அதுக்கடுத்த தலையை கூப்பிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாப்புல. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளீனிங் டீம் யார், கிச்சன் டீம் யார், அந்த டீம் யார், இந்த டீம் யார் அப்படின்றத நீங்கள் பிரிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக யார் இருக்காங்க, இப்போ குக்கிங்னாவே கனி அக்கா தான் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு இல்லையா, பிரவீன் ராஜ் அவர்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி க்ளீனிங்னா இவங்கெல்லாம் க்ளீனிங் பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் வந்து வேற ஒரு ஒர்க்கை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து கிளீனிங் டீமில் FJ அவர்களை போட்டாங்க. FJ அவர்களை போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம காண்டாயிட்டாரு நம்மளுடைய வினோத் அவர்கள். எஃப்ஜேவை போட்டது மட்டும் இல்லாமல் FJ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆதிரையும் வந்து கிளீனிங்கே போடுங்க அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சோடனே வினோத்துக்கு வந்து செம கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தது உடனே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எதுக்கு அவங்களெல்லாம் அதில் போட முடியாது, உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து இவங்கள போடுங்க அவங்கள போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி சொல்லுவீங்களா, அப்படியெல்லாம் போட முடியாது, போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வினோத் அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. இது கரெக்டான ஒரு விஷயம். இதுக்கு வந்து எஃப்ஜேக்கு வந்து பயங்கர கோவம் வந்தது. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் வினோத்தை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. என்ன திட்டுறாரு அப்படின்னா, என்ன கம்போர்ட்டை யூஸ் பண்ணிட்டாங்க, அதாவது சொகுசாக இருக்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எதுவும் சொகுசாவெல்லாம் இல்லை, அவங்க வந்து கிளீனிங் டீமுக்கு வந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் மட்டும் சொன்னேனே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி FJ வந்து சொல்கிறாப்புல. அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நாய் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாரு வினோத்தை. இதுக்கு வந்து ஆதிரைக்கு வந்து பயங்கர கோவம் வருது. யார் மேலேனா வினோத் மேலே. என்னத்துக்குன்னா, நீங்கள் ஏன் கிளீனிங் டீமில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கம்ஃபர்ட் ஜோனில் ஏன் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, சொகுசாக இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணும்பொழுது ஆதிரைக்கு பயங்கரமாக கோவம் வந்து, நீங்கள் எப்படி அதை வந்து சொல்லலாம், நீங்கள்லாம் சொல்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது, நீங்கள் அந்த மாதிரிலாம் பேசவே கூடாது, நீங்கள் வந்து என்ன தலையா, நீங்கள் முடிவு பண்ணி எடுக்கிறது தான் வந்து எல்லாமே இங்கே நடக்கும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, நீங்களும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தானே, அவ்வளோதானே, தலையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரை வந்து பேசுகிறாங்க. அதுக்கு வந்து வினோத் வந்து பேசுகிறாரு, அது எப்படி பேசாமல் இருக்க முடியும், காலைல கூட தான் அவன் தேவையில்லாத சில வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கம்போர்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து என்ன இவனுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாயிடுச்சா, ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறானே, காலையில் அவன் எப்படி என்ன மாதிரியான வார்த்தைகளை என்ன வந்து யூஸ் பண்ணான், என்கிட்ட வந்து சொன்னான் அப்படிங்கிறத பற்றி ஏன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வினோத் வந்து பேசுகிறாப்புல. இதுக்கு வந்து ஆதிரை வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க, பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து விஜய் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உடனே வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்து, சாரி நிலாவை பார்த்து நாய் குறைச்சா குறைச்சிட்டு போகுது, உன் வேலையை பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை சொன்ன உடனே வினோத்துக்கு வந்து பயங்கர கோவம் வருது. அப்போ நாயின்னு யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனாலும் அது அவர் வந்து எதுவுமே பெருசாக அதை வந்து எடுத்துக்காமல் அப்படியே போயிட்டாப்புல. ஸோ இந்த மாதிரி வார்த்தை பரிமாற்றங்கள் அப்படிங்கிறத வந்து அசால்ட்டாக வந்து விட்டுட்டு இருக்காரு FJ அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய சபரிநாதன் வந்து சொல்கிறாங்க, மற்ற ஆட்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பேசாதடா நாயே அப்படி இப்படியெல்லாம் வந்து பேசுறது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஆள் வந்து அந்த மாதிரி அடங்குற மாதிரி இல்லை. இந்த ஆள் வைபாக இருக்காப்புல, ஜாலியாக இருக்கார், எல்லாமே ஓகே தான். ஆனால் வார்த்தைகளை பார்த்து யூஸ் பண்ணோம். நம்மளோட வந்து ஒரு பெரிய ஆள் வந்து இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாமல் இருக்கக்கூடிய ஆளெல்லாம் எதுக்குடா உள்ள அனுப்புறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் வந்து இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து சமுதாயத்தோடைய பிரதிபலிப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது பிரதிபலிப்பாகவே கூட இருக்கட்டுமே, அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணணும்னு தெரில. ஒரு நாள் ஒரு நைட் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறான். அந்த பாட்டில் வந்து என்ன சொல்கிறான், ஏட்டை பரப்புறது பிக் பாஸோடைய கலாச்சாரம், அதுக்கு நீ பண்ணலாண்டா விபச்சாரம் அப்படின்றான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகரை வந்து கையை வெட்டிடுவேன் அப்படின்றான்.
பிக் பாஸ் அவர்களை டூட்டுன்னு கூப்பிட்றான். இந்த மாதிரி நிறைய இடங்களில் நிறைய வார்த்தைகளுடைய பரிமாற்றங்கள் ரொம்ப மோசமாக பண்ணுறாப்புல இந்த FJ அப்படிங்கிற ஒரு ஆள். ஸோ இதனால் வந்து செம்ம காண்டாகிறாங்க ஒவ்வொரு பர்சனும். ஏன்னா மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீ சின்ன பையனாக தான் வந்து இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு தான் பேசணும், புரிஞ்சு தான் பேசணும், நிதானமாக பேசணும் அப்படிங்கிற அறிவு கூட வந்து இருக்கிறதில்ல. இஷ்டத்துக்கு என்ன வார்த்தைகள்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிட்டு இருக்காப்புல FJ அவர்கள். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கே அவருக்கு வந்து எல்லோ கார்டு கொடுத்து ஒரு வார்னிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ கையை தூக்காத, கையை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபென்சிவான ஒரு வார்த்தை. இதெல்லாம் விஜய் சேதுபதி பிடிச்சி முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி நிறைய ரோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அது கரெக்டாக இருந்திருக்கும். அந்த பையனுக்கும் ஒரு தெளிவு இருந்திருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி வந்து பேசக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து போயிருப்பாப்புல. அதை விட்டு நீங்கள் ஏதோ சும்மா போகிற போக்கில் வந்து இதெல்லாம் கேட்கணுமே, இதெல்லாம் சொல்லணுமே அப்படின்ற மாதிரி மக்களை வந்து ஏமாற்றணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவை பண்ணிட்டீங்க லாஸ்ட் 2 எபிசோடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாகவே அந்த பயம் அப்படிங்கிறது வந்து இல்லவே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். FJ அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து சுத்தமாக டிசிப்ளினே கிடையாது. 100%க்கு 0% அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அண்டு பெரிய ஆட்களுக்கே தெரியுது, இவன் வந்து சின்ன பையன் ஏதோ வார்த்தைகளில் வந்து விளையாடுறான், வார்த்தைகளில் வந்து விட்டுடுறான், அதுக்கப்புறம் வந்து சாரி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. பட் எத்தனை நாட்களுக்கு இந்த மாதிரி ஏற்றுப்பாங்க? எத்தனை நாட்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போவாங்க? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கு இல்லையா? வினோத் எதையோ ஒன்று சொல்லிட்டாப்லையா FJ கிட்ட. எஃப்ஜேவை பார்த்து வினோத் ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக இவர் வந்து என்னென்னமோ பண்ணுறாரு. அண்டு காலையில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துச்சு இல்லையா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்கும் பிக் பாஸ் ஹவுஸுக்கும். அந்த நேரத்தில் அந்த பம்முன்னு சொல்லுவாங்கள்ல, தொடைப்பகுதி, அந்த இடுப்பு பகுதியாக தொடைப்பகுதி, சாரி, அந்த பகுதியை காமிச்சு ஒரு மாதிரி வந்து ஆக்ஷன் பண்ணுறாப்புல. இதெல்லாம் வந்து ஒஸ்ட் டு the core அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரியலாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் டு the core. இதை வந்து கண்டிக்கணும். கண்டிச்சாதான் நம்ம பேசுகிறது வந்து தப்பு அப்படிங்கிறது சமுதாயத்துலேயும் 4 பேர் வந்து அதை பார்த்து திருந்துவாங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி பண்ணுறது மற்றவங்களுக்கு பாதிப்படையுது, இது தப்பு அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியும். அவன் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணுவான், மறுபடியும் மறுபடியும் கேவலமாக பேசுவான். ஆனாலே அவனை வந்து தண்டிக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தா அப்புறம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.